நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நன்றி உணர்வை பத்தி. நன்றி உணர்வை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு அருமையான நற்குணம், அது ஒரு அருமையான அணுகுமுறை அப்படின்னு. இந்த நன்றி உணர்வு நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அதோட தன்மை, வீரியம், அளவு ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் வேறுபட்டு காணப்படும். உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நன்றி உணர்வுக்கும் ஈர்ப்பு சக்திக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு. நம்ம எப்போ ரொம்ப நன்றி உணர்வோடு இருக்கிறோமோ அப்போ நம்மக்கிட்ட மகிழ்ச்சி அதிகமாக காணப்படுமா. நம்மக்கிட்ட மகிழ்ச்சி அதிகமாகும் பொழுது நம்மள்கிட்ட இருக்கிற நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் குணங்களும் அதிகமாகும். இந்த நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான உணர்வுகளும் அதிகமாகும் போது நம்ம நல்லவைகளையும் வெற்றிகரமான காரியங்களையும் ஆரோக்கியமான காரியங்களையும் நம்மளை நோக்கி ஈர்க்கிறோம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம நல்ல காரியங்களையும் வெற்றியான காரியங்களையும் ஆரோக்கியமான காரியங்களையும் நல்ல உறவுகளையும் தடையில்லாத வாழ்க்கையையும் நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட நேர்மறையான எண்ணங்கள் இருக்கணும். இந்த நேர்மறையான காரியங்கள் இருக்கணும், நேர்மறையான உணர்வுகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்போ நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்மளுடைய மகிழ்ச்சியை அதிகப்படுத்துறது என்ன அப்படின்னா நம்மளுடைய நன்றி உணர்வு. அப்போ நம்மளுடைய நன்றி உணர்வை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா நேர்மையான வழிகள், நேர்மையான உறவுகள், நேர்மையான காரியங்கள், வெற்றிகரமான காரியங்கள், ஆரோக்கியமான சூழல்கள் தானாகவே உருவாகும். வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லா சூழ்நிலையிலையும் நீங்க நன்றி சொல்லுங்க அப்படின்னும். இன்பமோ துன்பமோ கஷ்டமோ கண்ணீரோ கவலையோ ஏமாற்றமோ எந்த சூழ்நிலையிலும் நீங்க நன்றி சொல்லுங்க அப்படின்னு போட்டிருக்குது. அது மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை செய்கிறோம். இப்போ தீமைகளை விதைக்கிறோம் அப்படின்னா தீமைகளை அறுவடை செய்வோம். நன்மைகளை விதைக்கிறோம், நேர்மையான காரியங்களை விதைக்கிறோம், மகிழ்ச்சியை விதைக்கிறோம், அதை மாதிரி நன்றி உணர்வை விதைக்கிறோம் அப்படின்னா அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோம். ஒரு பொருளை நம்ம மேலே தூக்கி போடுறோம் அப்படின்னா நமக்கு தெரியும் அது கண்டிப்பாக கீழே வரும் அப்படின்னு. அது மாதிரி தான் இந்த நேர்மறையான உணர்வு, இந்த நன்றி உணர்வும். நம்ம நன்றி உணர்வு அந்த உலகத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மக்கிட்ட திரும்ப வரும். நண்பர்களே, ஒருத்தர்கிட்ட நன்றி உணர்வு அதிகமாகும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில வர்ற தடைகள் எல்லாம் தானாகவே விலகி போகுது. நம்மளுடைய கடந்த காலத்துக்காக நம்ம நன்றி சொல்லும்போது நம்ம அறியாமலேயே நம்ம நம்மளுடைய கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்கிறோம். நம்மளுடைய கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அல்லது நன்றி உணர்வோடு நம்ம இருக்கும் பொழுது நம்மளுடைய எதிரிகளை கூட நம்மளால எளிதாக மன்னிக்க முடிகிறது, அவர்களை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அதனால கோபம், எரிச்சல், பொறாமை, தற்பெருமை, சுயநலம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நம்மளுடைய நன்றி உணர்வை நம்ம வெளிப்படுத்துறோம் அப்படின்னா அந்த தீமைகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகுது. நம்ம நன்றி உணர்வோடு இருக்கும்போது மன உளைச்சல்கள் எல்லாம் மாறி நல்ல தூக்கம் கிடைக்குது, நல்ல ஆரோக்கியம் கிடைக்குது. சில பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அவர்களுடைய சரீரத்துல உடல்ல இருக்கிற நோய்கள்ல இருந்து அவர்களுக்கு குணம் கிடைக்கிறதா கூட சாட்சி சொல்றாங்க. வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும், வாழ்க்கை நம்ம வசப்படணும், வாழ்க்கையில நமக்கு மாற்றங்கள் கிடைக்கணும், வெற்றியை நோக்கி நம்ம செல்லணும், ஆரோக்கியத்தை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கை நகரணும் அப்படின்னா இந்த நன்றி உணர்வு மிக மிக அவசியமானது.
ஆகவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நன்றி உணர்வு நம்முடைய வாழ்க்கைக்கு மிக அவசியம். நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நேர்மறையான காரியங்கள், நேர்மறையான உறவுகளை நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த நன்றி உணர்வு ரொம்ப அவசியமானது. இந்த நன்றி உணர்வை நம்ம எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம். ஆனால் இந்த நன்றி உணர்வை எழுத்து வடிவத்தில் வெளிப்படுத்தும் பொழுது இன்னும் இதை நம்ம வாழ்க்கையோடு ஒன்றித்து கொண்டு போகலாம். இந்த எழுத்து வடிவத்தில் எப்படி இந்த நன்றி உணர்வை நம்ம அதிகரிக்கலாம், எப்படி இதை வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறத என்னோட அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.